அண்ணா தன்னுடைய தலைவர் பெரியார் தான் என்று சொன்னது மட்டுமல்லாமல் ஒரு இருக்கை போட்டு தலைவர் பதவி காலியாகத்தான் இருக்கிறது, அண்ணா அவர்கள் எப்போது, தந்தை பெரியார் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் என்று அவர் சொன்னார்.
நமக்கான ஒரு பண்பாடு இருக்கிறது என்பதை தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை திருமணத்தின் நடத்துவதன் மூலம் அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தார். அப்போ இந்த பண்பாட்டை மீட்கும் பொழுது அதே நாளில் தான் அடுத்து தமிழ்நாடுங்கிற பெயர் சூட்டு மாற்ற தீர்மானமும் கொண்டு வர.
பெயர் மாற்றம். இந்திக்கு எதிராக இட்ட தீ மூழ்க மூழ்கவே என்று சொல்லி அப்படியே மூன்று எரிகிறது.
ஆமாம், இது
இப்போ இந்த அளவுக்கு வந்து அண்ணாவுடைய பரிணாமம் எல்லை கடந்து போயிருக்கு.
ஆமாம். இந்த திராவிட இயக்கம் வந்து இந்த அண்ணா, கலைஞர், பெரியார்லாம் சேர்ந்து இந்த தலைமுறையை வந்து கெடுத்து குட்டிச்சவராக்கிறாங்க.
கெடுத்துட்டாங்க, அடுத்த தலைமுறைக்கு போக முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க.
முடியாது, இவங்கெல்லாம் எப்படி போவாங்க, அங்கே போய் என்ன பேசுவாங்க, இங்கே போய் இப்போ ஆமாம்,
ஐயோ படிப்பே இல்லாத போயிடுச்சு, ஹிந்தி படிக்கலாம் ஏது வாழ்க்கையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை உருவாக்குனாங்க.
அந்த ராபின்சன் பூங்காவில் நடந்த முதல் கூட்டத்திலேயே அவர் சொல்கிறாரு, திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றிவிட்டது, dravidar kazhagaத்திற்கு போட்டியாக அல்ல, கொள்கையும் ஒன்றுதான், கோட்பாடும் ஒன்றுதான்.
அல்ல, இரட்டை குழல் துப்பாக்கியாக இருக்கும் தம்பி என்று சொன்னார்.
ஆமாம், அது வந்து அப்படி சொல்கிறார். ஒட்டுமாஞ்செடி அப்படிங்கிறார்.
ஒட்டுமாஞ்சேரி
ஒட்டுமாஞ்செடியினால் மாமரத்துக்கு பாதிப்பு கிடையாது, எதிரிக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. இது ரொம்ப அவர் தெளிவாக இருக்கார்.
அண்ணாட்ட போய் சொன்னாங்களே, என்ன ஐயா என்ன திருத்தம் சொன்னார் அண்ணா?
ம்.
ஆமாங்க ஐயா. என்ன என்ன? ஆமாண்ணா. என்ன சொன்னார்? இல்லை, இந்த அண்டு டையிங் தாலின்னு இருக்குது, இந்த ஓஆர்னு போடலான்னு சொல்லி சொன்னார். பார்த்தியா, நீ ஒரு எம்ஏ பிஎல், நான் ஒரு எம்ஏ, இவங்கெல்லாம் ஐஏஎஸ், நமக்கெல்லாம் தெரியாத ஒன்று வந்து ஐயாவுக்கு தெரியுதுன்னு சொல்லி சொன்னால் அவர் தான் அவர் வந்து ஐயா அதை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார்
ஆனால் அவர் திண்ண பள்ளிக்கூடத்தில் படிச்சார். தன் வாழ்நாளிலேயே தன்னுடைய பரப்புரைகள் சட்டமாக நிறைவேறுவதையும் பார்த்த ஒரு சிறு தலைவர் வந்து பெரியார் தான்.
தலைவர்.
அதை அண்ணா குறிப்பிட்டு சொல்கிறார்.
நகரசப்பட்டின்ற ஊரில் போயிட்டு சம்பந்தம் அவர்கள் திறந்த அந்த பெரியார் ஈவே ராமசாமி பாடசாலையில் பேசும்போது அண்ணா சொல்கிறார், நான் வந்து இதெல்லாம் விட்டுட்டு உங்கள் கூட வந்துடலாமா?
உள்ள ம் ஆமாம்.
57ல் வந்து அப்படி சொல்கிறார் சட்டமன்றத்தில்.
ம்.
அப்படி சொன்னவர் வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு, 10-11 ஆண்டுகள் கழித்து நான் அப்படியே வந்துடலாம் போல இருக்குன்னு. கெட்டது போச்சு ஐயா சொல்கிறார், நாசமாக போச்சு, இப்படியா நீங்கள் நினைப்பீங்க, போய் ஒழுங்காக வேலையை பாருங்கள், நீங்கள் எவ்வளோ செய்ய வேண்டியது இருக்குது நாட்டு மக்களுக்காக, நீங்கள் வந்து இப்போ இப்படி இருந்து பேசுகிறீங்களே, அதெல்லாம் தப்பு, நீங்கள் போய் வேலையை பாருங்க அப்படின்றார்.
ம்.
ஏன்னா ஐயாவுடைய அந்த அந்த முழுமையான அந்த பரிணாமத்தை உணர்ந்து கொண்டவர் அண்ணா அவர்கள் தான்.
ஆமாம்மா. ஆமாம்.